பார்த்து பார்த்து பக்குவமாக உளுந்தம்பருப்பு வடை செஞ்சாலும் டீ கடையில் கொடுக்கக்கூடிய உளுந்து வடை மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா புசு புசுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய ஃபீல் பண்ணுறீங்களா? நிறைய டிப்ஸோட ட்ரிக்ஸோட, அதாவது உளுந்து வடையே எனக்கு போட தெரியாதுன்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உளுந்தம்பருப்பு வடை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உளுந்து வடை பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பை நல்லா மூணு முறை நல்லா கழுவிடுங்க. நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா கழுவிட்டிங்கன்னா நம்மளுடைய உளுந்து வடை நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்குங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கழுவிட்டேன். கழுவிட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊறினா போதும். மிக்சியில் அரைக்க போகிறீங்க அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய உளுந்தம்பருப்பு நல்லா சாஃப்டாக நல்லா புஸ் புஸ்ன்னு ஊறி இருக்குது பாருங்கள். ஊறின உளுந்தம்பருப்பை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சிக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. இது போல் திக்காக அரைச்சிங்க அப்படின்னா தான் ஷேப் கரெக்டாக வரும். இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து உளுந்தம்பருப்பை ஒரு உருண்டையை உருட்டி எடுத்து போட்டு பாருங்கள். நல்லா மிதக்கணும். இந்த மாதிரி மிதந்தாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து வடை நல்லா காற்று மாதிரி புஸ் புஸ்ன்னு வரும். இதுதான் உளுந்தம்பருப்புடைய பக்குவம். உளுந்தம்பருப்பு அரைக்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து அரைக்கணும். அதில் அதிகமாக தண்ணி விட்டுற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா அடித்து அடித்து விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து விட்டீங்க அப்படின்னா உளுந்து பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா புஸ் புஸ்ஸுன்னு இருக்கும். நல்லா காற்று மாதிரி வரணும். இது போல் நல்லா அடித்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து துருகுன இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து துருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இல்லை, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது நம்மளுடைய உளுந்தம்பருப்பு வடை பார்த்திங்கன்னா மேலே நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு அப்படியே வச்சு நல்லா ஜென்டிலாக கலக்குங்க. நல்லா கை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப போட்டு அடித்து அடிச்செல்லாம் பிசைய வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க.
இந்த உளுந்து
மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கீங்களே, எதுக்காகன்னு கேட்குறீங்களா? எண்ணெய் சேர்க்கறதுனால எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அந்த வடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வடை செய்யும்போது அப்படியே எண்ணெய் கோர்த்து கோர்த்து நிற்கும்ல, அந்த மாதிரி எண்ணெய் கோர்த்து நிற்காமல் இருக்கிறதுக்கு இந்த எண்ணெய் வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உளுந்து மாவு ரெடியாக இருக்குது. கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி பால் ஷேப்புக்கு உருட்டிட்டு இந்த இந்த விரல் இருக்குது பாருங்கள், அதை அப்படி லைட்டாக அப்படி அமுக்குனிங்கன்னா போதும், அழகான ஷேப்பில் உளுந்து வடை நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி விரலை வச்சு இந்த மாதிரி இப்படி லைட்டாக அப்படி அமுக்கி விட்டிங்கன்னா அந்த கரெக்டான அந்த ஹோல் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மாவை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கணும். இதில் இன்னொரு டிப்ஸு ட்ரிக்ஸு இருக்குங்க, சொல்கிறேன். உளுந்து வடை நல்லா வேகட்டும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உளுந்த வடையே எனக்கு போட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். மாவு அரைக்கிறதுலேருந்து அதில் மசாலா சேர்க்குறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி வேக விட்டோம் அப்படின்னா இந்த கலருக்கு வரும். வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இதை வந்து பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கலேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு வடையே எனக்கு போட தெரியாதுன்னு சொல்லக்கூடியவங்க இந்த மாதிரி சில்வரில் வந்து வடிகட்டி வச்சுருப்பீங்க, அதாவது சன்னி வச்சுருப்பீங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பால் எடுத்து உருட்டி அதில் ஹோல் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக எனக்கு உளுந்து வடையே போட தெரியாது, ஷேப்பே வராது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் கூட நீங்கள் வந்து வடை செஞ்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே எல்லாத்தையுமே பொரித்து எடுத்திருந்தோம் இல்லையா, வெள்ளையாக தான் எடுத்திருந்தோம். கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வடையுமே பார்த்தீங்கன்னா ஒரே கலர் வரும். கொஞ்சம் வெள்ளை கலராகவும் நல்ல பொன்னிறமாக செவந்து அந்த மாதிரியெல்லாம் கலர் இருக்காது. டீ கடைகளில் பார்த்துருப்பீங்க, எல்லா வடையுமே ஒரே கலராக ஒரே ஈவனாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வடையை வந்து கொஞ்சம் வெள்ளையாக எடுத்துட்டு எல்லா வடையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டு அதை பொரிச்சு எடுப்பாங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து ஒரே மாதிரி ஈவனாக வரும். நம்ம சுற்றுக்க வடை பாருங்கள், எல்லாமே ஒரே கலராக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் உளுந்தம்பருப்பு வடை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.